ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அடுத்து நாம படிக்க போற பதிகம் திருப்பாண்டி பதிகம். மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது. திருப்பாண்டி பதிகத்துல என்னன்னா, பாண்டிய நாட்டுடைய தலைநகராக மதுரை இருந்தது இல்லையா? அந்த மதுரைக்கு இறைவன் ஈசன் குதிரை சேவகனாக வரார். வந்து மாணிக்கவாசகரை காத்து ஆட்கொள்றார் பாண்டிய மன்னனிடம் இருந்து. இது நாம மாணிக்கவாசகருடைய வரலாற்றிலே படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் இங்க மாணிக்கவாசகர் சொல்றார். அவ்வாறு மதுரைக்கு குதிரை சேவகனாக வந்த ஈசனுடைய பேர் அழகுல பாண்டிய மன்னனும் சரி மாணிக்கவாசகரும் சரி மயங்கிட்டாங்களா. இவர்கள் மட்டும் இல்ல, மதுரையில வாழ்ற அனைத்து மக்களுமே ஈசனை பார்த்த உடனே அவருடைய பேர் அழகுல மயங்கி பேரின்ப நிலையிலேயே நின்னாங்களாம். அதை பற்றி கூறுவதை இந்த திருப்பாண்டி பதிக பாடல்கள். பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர்க்கு ஓர் அமுதாம் ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல்போது இறைஞ்சி தெரிவர நின்று உருக்கி பரிமேல் கொண்ட சேவகனார் ஒருவர் அன்றி உரு அறியாது எந்தன் உள்ளத்தேன்றார் மாணிக்கவாசகர். பருவரை மங்கை தன் பங்கரைனா பர்வத மலையோட அரசன், மலையரசனுடைய மகளாகிய உமையம்மையை தன்னுடைய இடபாகத்தில் கொண்டவர் ஈசன். அவ்வாறு கொண்ட ஈசனை பாண்டியருக்கு ஒரு அமுதம் ஒருவரைனா பாண்டிய மன்னனுக்கு அமுதம் போல ஆனவர். ஏன்னா பாண்டிய மன்னனுக்கு காட்சி கொடுக்கிறார், காட்சி கொடுத்து அவருடைய பிறப்பை அறுக்கிறார். அதனால பாண்டிய மன்னனுக்கு அமுது போன்று இருந்த ஈசனை ஒருவரை ஒன்றும் இல்லாதவரைனா தனக்கு ஒப்புமையாக கூற ஒருவருமே இல்லாதவர் ஈசன்றார் மாணிக்கவாசகர். ஏன்னா ஈசன் ஒருவரே பிறப்பிறப்பு இல்லாதவர், பெரும் கருணையாளர், எல்லா உயிர்களையுமே தோற்றுவித்து அவற்றை காத்து பின்பு அவற்றை நீக்கி அருளலும் செய்து திரும்பவும் அவற்றை தோற்றுவிக்கிறார். இவ்வாறு ஐந்து தொழில்களை செய்கிற ஈசனுக்கு ஈடிணையாக சொல்ல ஒருவருமே இல்லாதவர் அந்த ஈசன். அதான் ஒன்றும் இல்லாதவரை கழல்போது இறைஞ்சி தெரிவர நின்று உருக்கி பரிமேல் கொண்ட சேவகனார் ஒருவர் அன்றி உருவறியாது எந்தன் உள்ளத்தேன்றார். அவ்வாறு தனக்கு ஒப்புமையாக கூற ஒருவருமே இல்லாத அந்த ஈசன் தான் குதிரை சேவகனாக வந்து என்னை ஆட்கொண்டு தன்னுடைய திருக்கழல்களை தந்தான். அவ்வாறு என்னை ஆட்கொண்ட அந்த ஈசனுடைய திருவடிகளை அன்றி ஈசனை தவிர பிற தெய்வங்கள் என்னுடைய உள்ளத்துல கிடையாதுன்றார். ஈசன் ஒருவனே என்னுடைய உள்ளத்துல நான் எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருப்பேன்றார் மாணிக்கவாசகர். ஒருவன் அன்றி உருவறியாது எந்தன் உள்ளத்தேன்றார்.
சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னும் கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரை மேல் வந்து கூடிடுமேல் குடிகேடு கண்டீர் மதுரைய மன்னன் மறுபிறப்பு ஓட மறுத்திடுமேன்றார். கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்துனா கதிர்னா கதிரோன் சூரிய பகவானே பேர் ஒளியில இருப்பார். ஆனா ஈசன் முன்பு அவருடைய பேரொளியை குன்றிடுமா. ஈசனுடைய பேரொளி அப்பேற்பட்ட ஜோதி வடிவானவன். அப்பேற்பட்ட அந்த ஈசன் குதிரையின் மேல வந்து அரிமர்த்தன பாண்டியனுடைய மறுபிறப்பை அறுத்தாண்டார். ஈசனை கண்ட பொழுதே அரிமர்த்தன பாண்டியனுடைய பிறப்பு அருந்தது. அதுதான் இங்க சொல்ற குதிரை மேல் வந்து குடியுமே குடிக்கேடு கண்டினா, குடிக்கேடுன்னா பிறப்பு அறுக்கப்படுது. நான் இந்த குடியை சேர்ந்தவன், இந்த இது ஜாதியை சேர்ந்தவன் சொல்றாங்க இல்லையா? ஆனா பிறப்பு அறுக்கும் பொழுது அந்த குடியும் கெடுது. அதுதான் இங்க மாணிக்க வாசகர் சொல்ற குடிக்கேடு கெடு மதுரை மன்னன் மறுபிறப்பு ஓட மறுத்திடுமேன்றார். மதுரை மன்னனாகிய அரிமர்த்தன பாண்டியனுடைய பிறப்பை அறுத்தார் ஈசன். அப்பேற்பட்ட அந்த ஈசனை சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னவர். சதுரை மறந்த சாமர்த்தியம். நான் எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலின்னு சொல்றவங்கெல்லாம் ஈசனை கண்ட பொழுது தங்களுடைய சாமர்த்தியத்தை மறந்து ஞான பித்து கொள்வார்களாம் ஈசன் மீது. அதை இங்க மாணிக்கவாசகர் சொல்றார். சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோன்றார். நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டி பாரின்ப வெள்ளம் கொல பரிமேல் கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உருகொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பேய்க்கழலே சென்று பேணுமினேன்றார். அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் நம்ம கிட்ட சொல்றார், நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டின்றார். அதாவது நீர்நிலைகளை கண்டபொழுது அதுல அந்த நீர்நிலையில குளித்து விளையாடணும்னு சொல்லி நமக்கு ஒரு ஆசை ஏற்படுது இல்லையா? அதை இங்க சொல்ற நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்ட ஆசை கொண்டல்ல மக்களே, உங்களுக்கு நான் பேரின்பத்தை காண்பிக்கிறேன், என்னோட வாருங்கள் சொல்லி அழைக்கிறாரா மாணிக்கவாசகர். பாரின்ப வெள்ளம் கொல பரிமேல் கொண்ட பாண்டியனார். அதாவது அஹ் பாண்டிய நாட்டுக்கே மன்னனாகவும் இருந்தாரா சிவபெருமான், சவுந்தர பாண்டியனாக அங்க இருந்து ஆட்சி புரிந்து மீனாட்சி அம்மனை மணந்து கொண்டார் இல்லையா? நமக்கு எல்லாம் தெரியும். அதுதான் இங்க சொல்றார், பரிமேல் கொண்ட பாண்டியனார், பாண்டிய மன்னனாக இருந்து அங்க ஆட்சி செஞ்சிருக்காரு ஈசன். அவ்வாறு இருக்கிற அந்த ஈசனுடைய பேரின்ப வீடு, வீடு பேரு தான் பேரின்பம்ன்றாரு இங்க மாணிக்கவாசகர். இவ்வுலக வாழ்க்கை சிற்றின்பம். ஆனா இந்த சிற்றின்பத்திலே இருக்க ஆசை கொள்ற நம்ம அழைக்கிறார் மாணிக்கவாசகர், இந்த இன்பம் வந்து சிற்றின்பம், என்னோட வாங்க, நானு ஈசனுடைய திருவடிகளை, அந்த வீடு பேரை அளிக்கின்ற திருவடிகளை, பேரின்ப நிலையை தர்ற அந்த திருவடிகளை உங்களுக்கு காண்பிக்கிற, என்னோடு வாங்க, வந்து அவருடைய திருவடியை இறுக பற்றி கொள்ளுங்கள் சொல்லி அழைக்கிறாரா. பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலை சென்று பேணுமினேன்ற. மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.